அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன்.
இன்றைக்கி நம்ம ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து பழைய காய்கறி, முன்னாடி வச்ச காய்கறி அதை ஏதாவது கிண்ணத்தில் வச்சுருப்போம். அதை சூடு பண்ணுறதுக்காக வந்து நம்ம அதுக்கு ஒரு சட்டி எடுத்து சூடு பண்ணுவோம். அதில் வந்து இந்த பொரிச்ச அந்த லேசாக கருகுன வாடை அந்த மாதிரி வந்துடும். கிண்ணத்தோடையும் வச்சு சூடு பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு சட்டியில் இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு அந்த காய்கறி வச்சுருப்போம். இது வந்து உருளைக்கிழங்கு மசாலா. இப்போ இதை எடுத்து இதுக்குள்ளே வச்சுருவோம். இப்போ நம்ம இதை வச்சு இப்படி மூடி வச்சு இப்போ சூடு பண்ணையில் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த இந்த மாதிரி தண்ணியில் வச்சு சூடு பண்ணையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி ஒரு மாதிரி கருகுனது கிண்ணத்தில் வச்சு சூடு பண்ணால் நமக்கு அந்த கருகல் கிண்ணம் கருகி போகும், அந்த மாதிரி பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி சூடு பண்ணையில் உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு இது கிடச்சிரும். நம்ம அதே மாதிரி பழைய வாடையும் வராது, அந்த ஃப்ரிட்ஜு வாடையும் வராது. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்துன்னு தான் எடுத்து நம்ம சூடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே வச்சு சூடு பண்ணையில் நமக்கு நல்ல ஆரோக்கியமாகவும் நல்லாவும் இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, பொதுவாக வந்து நம்ம வாஷ் பேசனில் வந்து பாத்திரம் வந்து கிடக்கும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அந்த வாஷ் பேசன்லாம் ரொம்ப அழுக்காக பிசு பிசுன்னு ஆயிரும். ஆனால் ஒவ்வொரு தடவையும் இப்போ நம்ம பாத்திரம் கழுவுற நேரத்தில் என்ன பண்ணிடலாம், அதை வந்து கண்டிப்பாக அந்த வாஷ் பேசனே ஒரு கழுவு கழுவிடுங்க. அப்படிங்கையில ஒரு மாதிரி ரொம்ப கரை பிடிச்சி அழுக்காலாம் இருக்காது. நம்ம ஒவ்வொரு தடவையும் பாத்திரம் விளக்கையிலலாம் நம்ம இந்த வாஷ் பேசன், ஏன்னா இது சில்வர் தானே, நமக்கு ஸ்டீல் தான் இது. அதனால் நம்ம பாத்திரம் கழுவுற மாதிரியே இதையும் ஒவ்வொரு தடவையும் பாத்திரம் கழுவையில் கழுவிட்டோன்னு வைங்க, நம்ம கரை பிடிச்சி க்ளீனாக, அதாவது நல்லா க்ளீனாகவே இருக்கும். இது பாருங்கள், க்ளீனாக தான் இருக்குது. நான் கரை க எந்த கரையும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம கழுவிட்டோன்னா இது சுத்தமாகவும் இருக்கும். ரொம்ப கரை பிடிச்சி அதை இதையும் போட்டு தேய்ச்சி கழுவணுன்ற அவசியம் இல்லை. அதனால் ஒவ்வொரு தடவையும் பாத்திரம் விளக்கையில மறக்காமல் இந்த வந்து சிங்கு தொட்டியும் நல்லா க்ளீனாக சுத்தமாக கழுவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கிச்சன் டிப்ஸ் பார்ப்போம். இப்போ வந்து எப்போதுமே பாத்திரம் விளக்கு முடித்த உடனே இந்த மாதிரி கூடையில் போட்டு வச்சுருங்க. கூடையில் இந்த மாதிரி கவுத்தி விட்டுருங்க. கவுத்தி விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு கீழே ஃபுல்லாக தண்ணி வடிஞ்சிரும். என்னோடய கிச்சன் மேடை வந்து இந்த பக்கம் வடியாது, அந்த மாதிரி தான் அவங்க வந்து கட்டையிலே அப்படி கட்டியிருப்பாங்க போல் ஹவுஸ் ஓனரு. அதனால் நார்மலாக தண்ணி நம்ம வடிஞ்சாலும் அழகாக அப்படி ஓரமாக வடிஞ்சு சிங்கில் போய் விழுந்துடும். அந்த மாதிரி மாடலாக தான் அவங்க அது நேக்கா அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. அதனால் அந்த பிரச்சனை எனக்கு இந்த கீழே வர்றதெல்லாம் வராது. நம்ம தண்ணி ஊற்றுனாலுமே நேராக சிங்குக்கு தான் போகும். அந்த மாதிரியே செட் பண்ணி கட்டியிருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணிடலாம், எப்போதுமே என்ன பண்ணிடுங்க, கூடையில் இந்த மாதிரி கவுத்தி விட்டிங்கன்னா உள்ளே இந்த பாருங்கள் ஒரு தண்ணி கூட இல்லை, காஞ்சிருக்கா.
இந்த பாருங்கள், தட்டெல்லாம் நல்லா காஞ்சிருக்கு. இப்படி கவுத்தி விட்டுட்டா என்ன ஆகும்னா, அந்த கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. அதாவது ஒரு ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் கூட அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா தண்ணி எல்லாம் நல்லா காஞ்சி ட்ரை ஆயிரும். அப்படிங்கையில அப்போ இந்த மாதிரி அலமாரியில் எடுத்து நம்ம அடுக்கையில் அந்த இடத்துல ஈரம் படவே செய்யாது. அந்த இடத்துல ஒரு ஈரமாக ஒரு மாதிரி அழுக்கு தண்ணி விழுந்து விழுந்து ஒரு மாதிரி அழுக்காகும் பாருங்கள், அந்த மாதிரி வராது. இது எல்லாமே நல்லா தண்ணி ட்ரை ஆகி வடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த பாத்திரங்களை நாங்கள் எடுத்து வந்து கவுத்துறது. அப்போ தான் உங்களுக்கு வந்து எதுவுமே வடிஞ்சு கிடிஞ்சு நீட்டாக இருக்கும், அழுக்காகாமல் நீட்டாக இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது எப் அப்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க, எங்களுக்கு வந்து சின்ன கிச்சன் மேடை தான் இருக்குது, அதில் இந்த மாதிரி கூடையில் எப்போதுமே பாத்திரத்தை வச்சுட்டு இருக்க முடியாதே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். அடுப்பு மேடையிலே வச்சுட்டு இருக்க முடியாது நல்லா தண்ணி வடிகிறதுக்கு அப்படின்னா, அப்போ நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே இந்த மாதிரி அடுப்பு மேடை கீழே எப்போதுமே கொஞ்சம் காலியாக தானே இருக்கும். அந்த இடத்துல என்ன பண்ணிடுங்க, இந்த மாதிரி ஒரு சேரு, ஏதாவது குட்டை டேபிள், சின்ன சேரு தெரியுதா உங்களுக்கு? இது சின்ன சேரு தான். இதை எடுத்து போட்டு இதில் நாங்கள் வந்து இப்போ அடுப்பு மேடை இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணிடுறது, இப்போ பாருங்கள், இப்போ வந்து கீழே வச்சாச்சு. இப்போ வந்து நார்மலாக வந்து இப்போ இந்த அடுப்பில் அதாவது கொஞ்ச நேரம் மட்டும் அடுப்பு மேட்டில் வச்சுட்டா அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் ட்ரை ஆகுறதுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த மாதிரி அடுப்பு மேட்டை கீழே ஒரு சின்ன டேபிள் குட்டி சேரு போட்டு இப்படி வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், ஆக வந்து உங்களுக்கு பாத்திரம் நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து அடுக்கிக்கலாம். இது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் டிப்ஸு. இது வந்து பொதுவாகவே மாசா கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி பாட்டில்களை இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதை என்ன பண்ணிடுங்க, நான் இந்த மாதிரி மேலே உள்ளதை மட்டும் ஒரு வந்து கத்தி வச்சு கத்தியை சூடு காமிச்சு கட் பண்ணி எடுத்துட்டேன், அந்த மேல் பகுதியை மட்டும். இப்போ இந்த பகுதி இருக்குது பாருங்கள், இந்த பகுதியை இந்த பாருங்கள், இப்போது இது வந்து இடிக்கிற கல், இடிக்கிற கல் உள்ளே வந்து நல்லா சுத்தமாக இருக்குது. நல்லா காய விட்டுட்டு அதே மாதிரி தான் அந்த விளக்கி கூடையில் போட்டு காய விட்டுட்டு என்ன பண்ணிடுறது, இந்த மாதிரி இப்போ பூச்சி ஏதாவது ஒரு ஏதாவது பல்லியோ இல்லை குட்டி குட்டி பூச்சிங்க ஏதாவது அது உள்ளுக்குள்ளே போய் இருந்தால் கூட நமக்கு ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பாட்டிலை செஞ்சு பாட்டிலை அறுத்துட்டு இப்படி மூடி வச்சிட்டோன்னா நல்லா கிச்சன் மூடிக்குது. இப்போ பூச்சி போட்டு அதுக்குள்ளே போகாது. நான் இதை ஏன் பிரிக்கலை அப்படின்னா, இது ஒரு டிசைனாக மாடலாக இருக்குது, அதை ஏன் பிரிக்கணும், ஒயிட்டாக இருக்கணும், இந்த மாதிரி இருந்துட்டு போகுதுன்னு இந்த மாதிரி பண்ணிட்டேன். என்கிட்ட ரெண்டு இடி உலக்கு இருக்குது, ரெண்டுக்குமே அந்த மாதிரி போட்டு வச்சிட்டேன். இப்போ பூச்சி எதுவுமே உள்ளே போகாது, நல்லா க்ளீனாகவும் சுத்தமாகவும் இருக்கும். எப்போதுமே இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாட்டிலோட மேல் பகுதி இது, அதாவது நம்ம ஏற்கனவே இந்த டிப்ஸ் பார்த்தோம். இது மாசா பாட்டிலோட இதை வந்து நம்ம இதில் போட்டிருக்கோம். இதோட மேல் பகுதி இதை வந்து நம்ம கீழே தூக்கி போடணும்னு அவசியம் இல்லை. இதை மேல் பகுதியை மூடியை கலட்டிட்டு நம்ம இந்த மாதிரி பாட்டிலில் வந்து பருப்பு அதுக்கப்புறம் வேறு ஏதாவது போடுவோம் பார்த்திங்களா, அதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அப்போது இதை வச்சு நம்ம அழகாக அதுக்குள்ளே போட்டுக்கலாம், நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது மட்டும் இல்லை, இப்போ ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸு அது மாதிரி இது பண்ணையில் கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து இப்போ ரோஸ் மில்க் அந்த மாதிரி போடையில் நிறைய பாதாம் பிசின் அதெல்லாம் போடுவோம். அப்போ வந்து என்ன பண்ணலாம், நமக்கு அந்த குடிக்கிற ஜூஸ் பாட்டில் ஜூஸ் கலந்துட்டு ரோஸ் மில்க் என்ன பண்ணிடலாம், இதை தோ இதை வச்சு நம்ம அதில் யூ ஊற்றிக்கலாம். அப்போ இதையும் நம்ம கீழே தூக்கி போட தேவையில்லை. இதுவும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக பயனுள்ள பயனுள்ளதாக இருக்கும்.